ஹலோ வணக்கம், நான் ஹீலர் பிரியா விஜய் பேசுகிறேன், பிரியா விஜய் அக்கு சென்டர்லேருந்து. இப்போ நம்ம இந்த வீடியோவில் உங்களுடைய ஏப்ரல் மாதம் எப்படி இருக்குன்றதை தான் வந்து tarot card and angel card reading மூலமாக பார்க்க போகிறோம். ஸோ TAROT கார்டும் ரெடியாக இருக்குது, ஏஞ்சல் கார்டும் ரெடியாக இருக்குது. நம்ம அந்த கார்ட்ஸை வந்து கிளென்ஸ் பண்ணி எனர்ஜைஸ் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நறுமணமான ஆரோமா கேண்டில் அதுவுமே ரெடியாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம கார்டு ரீடிங் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் வந்து பண்ணிக்கோங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் இப்போ வந்து ஸ்க்ரீனில் வந்து ஒரு மூணு விதமான ஃப்ரூட்ஸு, எப்பயுமே வேறு வேறு விஷயங்கள் நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஓகே, இந்த வாட்டி வந்து இந்த ஏப்ரல் இந்த சம்மர் சீசனுக்கு ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம சொல்லலான்றது தான் இந்த வாட்டி பிளான். இந்த ஃப்ரூட்ஸை தான் நீங்கள் செலக்ட் பண்ண போகிறீங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஃப்ரூட்டு, செகண்ட் வந்து மேங்கோ, அண்ட் தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா பலாப்பழம். ஓகே, ஆப்பிள், மேங்கோ, பலாப்பழம். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நீங்கள் ஃப்ரூட்டை வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த கார்டு ரீடிங் பார்க்குறதுக்கு முன்னாடி, அதாவது இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது போகுது அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய நியாயமான ஒரு கோரிக்கை இருக்கும் இல்லையா, அதை மனசார பிரார்த்திச்சுட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எட்டு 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 எட்டு, அதாவது நாலு எட்டு எயிட் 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 அப்படின்றத மனசார நினச்சிட்டு கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். ஸோ ஆப்பிள் செலக்ட் பண்ணவங்களுக்கு இந்த ஏப்ரல் மந்த் எப்படி இருக்குன்றது தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஏப்ரல் மந்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு வந்து நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் நினச்சிட்ருக்கீங்க, அது வந்து உங்களுக்கு மே மாதம் கடைசிக்குள்ளே நிச்சயமாக வந்து நிறைவேறும். அதாவது வந்து அது ஒரு பொசிஷனாக இருக்கலாம். சேம் மேபி நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு ப்ரமோஷனாக இருக்கலாம். இல்லைனா வந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அதில் நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். மே மாதத்து எண்டுக்குள்ளே, that is நம்ம இப்போ எப்பயுமே சொல்கிற விஷயம் பார்த்திங்கன்னா இந்த மொமெண்ட்லேருந்து ஸ்டார்டிங், இந்த மொமெண்ட்லேருந்து மே மாதம் எண்டுக்குள்ளே எப்போ வேணாலுமே உங்களுக்கு வந்து ப்ரமோஷனோ இல்லை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அதில் ஒரு முன்னேற்றமோ, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா அதில் ஒரு டெவலப்மெண்ட்டு, எனிதிங், இது மேல் ஆகட்டும் ஃபீமேல் ஆகட்டும் எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி வந்து இருக்குது மே மாதம் இறுதிக்குள்ளே. நல்ல அதாவது பார்த்திங்கன்னா வீடு வாங்குகிற யோகம் வந்து இருக்குங்க. அது வந்து லேண்டாக இருக்கலாம், இல்லை கட்டின வீடாக இருக்கலாம். பட் நல்ல வந்து கொத்து சாவி. ஸோ கண்டிப்பாக வந்து வீடு வாங்குகிற யோகம் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கு. ஏப்ரல் மாதம் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆரஞ்சு அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட கலர்ஸு சொல்லுவோம் இல்லையா, பிரிக் ரெட் கலர் இல்லை லைட் கலர்ஸு, சிவப்பு ஃபேமிலியில் இருக்கிற கலர்ஸாக நீங்கள் கொஞ்சம் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து தரும். அதே மாதிரியே வந்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கலாம், இல்லை அஃபீஷியல் பிஸ்னஸில் இருக்கலாம், எதில் வேணாலுமே இருக்கலாம். நீங்கள் உங்களுடைய ஆஃபீஸ் இருக்கலாம். ஜென்ரலாக உங்களுடைய வாழ்க்கையில் பர்சனல் இல்லை அஃபீஷியல் எதுவாக இருந்தாலுமே உங்களை நோக்கி யாராச்சும் எதனா பிரச்சனை கொடுத்தாங்க அப்படின்னா அந்த பிரச்சனையை நீங்கள் வந்து தூசு மாதிரி தட்டி விட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலை பார்ப்பீங்க. அவ்வளோ நல்லா உங்கள் கார்டு வந்து சொல்லுதுங்க. என்ன வேணாலும் கொடுங்க, எவ்வளோ இது பண்ணாலும் என்னால் சமாளித்து வர முடியும்னு நீங்கள் நினைப்பீங்க. ப்ளஸ் வந்து உங்களால் சமாளிச்சும் வர முடியும். பட் அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்கு, கரேஜாக, தைரியமாக வந்து இருப்பீங்க. அதாவது ஒரு பிரச்சனை ஒருத்தவங்க கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரச்சனையை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நீங்கள் முன்னேறுவீங்க. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க கார்டு. ஸோ அதுதான், எது வந்தாலுமே வந்து நீங்கள் அதை ஒரு கை பார்த்துருவேன்ற மாதிரி அந்த ஒரு ஒரு ப்ராப்ளமை கூட ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நீங்கள் முன்னேறுவீங்க. அதே மாதிரி ரொம்ப காலமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியாயமான தீர்ப்புக்கு எதிர்பார்த்துட்ருக்கீங்க. உங்களுடைய முன்னோர்கள் வழியில் ஏதோ ஒரு நியாயமான தீர்ப்பை நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க. அது சொத்து விக விவகாரம் இருக்கலாம், நகையாக இருக்கலாம், இல்லை ஏதாச்சும் பஞ்சாயத்தாக இருக்கலாம். அது வந்து கூடிய சீக்கிரம் நல்லபடியாக முடியும். நான் சொல்கிறது உங்களுக்கு சிங்க் ஆச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். We will be so happy. Okay, இப்போ ஏஞ்சல்ஸ் கிட்டேருந்து என்ன மெசேஜ் வந்திருக்குன்றதும் நம்ம வந்து பார்த்துடலாம். ஏஞ்சல்ஸ் கிட்டேருந்தும் சூப்பராக மெசேஜ் வந்திருக்குங்க. நீங்கள் உங்களுடைய உடல்நிலையில் எதனா ஒரு ப்ராப்ளம் சோஃபார் வந்து இருந்திருக்கு அப்படின்னா அதில் கண்டிப்பாக வந்து நூறு சதவீதம் நல்ல முன்னேற்றம் வந்து ஏற்படும். கண்டிப்பாக உங்களுடைய ஹெல்த் ப்ராப்ளம் சரியாகும். சரியாகிறதுல நல்ல முன்னேற்றம் வந்து ஏற்படும். அது மாதிரி அளப்பரிய ஆனந்தம், செல்வம் இதெல்லாமே வந்து கிடைக்குங்க. ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த எட்டு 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 உங்கள் நியாயமான கோரிக்கையும் வந்து நம்ம வீடியோவில் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி அதை டைப் பண்ணுங்கள். உங்களோட இந்த கோரிக்கை நிறைவேறின பிறகுக்கும் கண்டிப்பாக நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து டைப் பண்ணுங்கள். இந்த அழகான இந்த யூஸ்ஃபுல்லான இந்த tarot card reading and angel card reading வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கான்டாக்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் காமிச்சதில் நீங்கள் மாம்பழம் மேங்கோ வந்து செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா சோஃபார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடிஞ்ச வாழ்க்கை மாதிரி உங்களுக்கு இருந்திருக்காங்க அப்படின்னா கூட நீங்கள் கமெண்ட்டில் வந்து போடுங்க. நீங்கள் பெண்ணாக இருக்கலாம், ஆணாக இருக்கலாம், யாராக வேணாலுமே வந்து இருக்கலாம். ஆண் பெண் இது வந்து காமன். நம்ம சொல்கிற ரீடிங் வந்து காமன்ங்க எல்லாருக்குமே. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா சோஃபார் வந்து ஒரு இடிஞ்ச வாழ்க்கையோ, என்னடா இது வாழ்க்கை, எத்தனை தடவை இப்படி, சம்டைம்ஸ் வந்து நம்ம எதனா ஒரு தவறான முடிவை எடுத்துருவோமோ அப்படின்ற மாதிரியெல்லாம் உங்களுக்கு வந்து மனநிலை வந்து போயிருக்கு. ரொம்ப ஒரு சறுக்கலாக, ரொம்ப ஒரு கஷ்டமாக வந்து போயிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா கடந்த ஒரு பதினஞ்சு மாதம்னா that is more than a year உங்களுக்கு வந்து இருந்திருக்கு. பட் கவலைப்படாதீங்க, இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இன்னும் ஒரு டூ மந்த்ஸுக்குள்ளே உங்களுக்கு நீங்கள் நினச்சது வந்து கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் நிறைவேறும். டூ மந்த்ஸுன்றது நீங்கள் எப்போ வேணாலுமே நடக்கலாம், இன்றைக்கே நடக்கலாம், நாளைக்கே கூட நடக்கலாம். அந்த நல்ல விஷயம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கடல் சார்ந்த, நீர் சார்ந்த உங்களுக்கு வந்து விஷயங்களால் நல்லது நடக்குங்க. நீர், பஞ்சபூதங்களில் நீர் பூதம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு விசேஷமாக சாதகமாக அமைய போகுது. நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை பிஸ்னஸ் என்ன பண்ணுறீங்கன்னா ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய வந்து இருக்குது. கடல் கடந்து போக உங்களுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. நல்லா பிஸ்னஸ் இம்போர்ட் ஆகட்டும் எக்ஸ்போர்ட் ஆகட்டும், இது வந்து உங்களுக்கு வந்து வளமாக இருக்குது. நல்ல உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அதாவது தண்ணி நீர் நீர் நீங்கள் நல்லா குடிங்க. அதாவது இன்டேக்காகவும் நல்லாவும் எடுத்துக்கோங்க. அதே மாதிரியே வந்து நல்லா அந்த உங்களுக்கு தொழில் ரொம்ப ரொம்ப நல்லா இதுவாக வந்து இருக்குது. தொழில் இல்லைங்க வீட்டில் இருக்கேன் அப்படின்னாலுமே நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குங்க. நல்ல ஒரு வெற்றி வந்து இருக்குது. அதே மாதிரியே வந்து சொல்லுவாங்க இல்லையா, நல்ல ஒரு கூலான ஒரு, அதாவது ஏப்ரல் மந்த் என்னங்க கூல் அப்படின்றது மனசில் கேட்கலாம். பட் அதாவதுங்க என்ன கிளைமேட்டாக இருந்தாலும் நம்ம மனநிலை எப்படி இருக்குன்றது இருக்கு இல்லையா. ரொம்ப சிடு சிடுன்னு இது எரிச்சலாக இருக்கிறது வேறு, அமைதியாக சாந்தமாக இருக்கிறது இருக்கு இல்லையா. அந்த மாதிரி இந்த மாதம் வந்து உங்களுக்கு நீங்கள் நல்லா ஒரு அமைதியாக தான் இருப்பீங்க. அதாவது சொல்கிறவங்க ஆயிரம் சொல்லிகிட்டே தாங்க இருப்பாங்க. சொல்லுவாங்க இல்லையா, மலையை பார்த்து நாய் குரைக்குது அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. நான் ஏன் சொல்கிறேன்னா காடே உங்களுக்கு அந்த மாதிரி தான் வந்திருக்கு. அந்த மாதிரி மற்றவங்க எதுனா சொன்னால் கூட ஜஸ்ட் சில், நான் இப்படி தான், நான் பண்ணுறது நல்லது தான், எனக்கு இது கரெக்டுன்னு தெரியும் அப்படின்றது மற்றவங்களோட விமர்சனங்களை வந்து மனசு ரொம்ப இதுவாக எடுத்துகிட்டு போகாதீங்க. அதாவது தேவையில்லாத நெகட்டிவ் சில என்னடா அது நம்ம இவ்வளோ பண்ணுறோம், இவங்க தேள் மாதிரி கொட்டுறாங்களே, என்ன பண்ணாலும் இப்படி குலைச்சிட்டே இருக்காங்களே, க குற்றம் சொல்கிறாங்களேன்னு அப்படின்ற ஒரு இது வந்து தோன்றினாலும் ஆனால் நீங்கள் சாந்தமாக இருப்பீங்க. நல்ல ஒரு அமைதியாக நல்லா வந்து இருப்பாங்க. மற்றவங்களோட தேவையில்லாத கமெண்ட்ஸ்லாம் இக்னோர் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. அது மாதிரி ஏஞ்சல்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களை உங்களுக்கு வந்து சொல்கிற விஷயம் மெசேஜ் என்னென்னா, உங்களுடைய தேவைகளை வந்து மற்றவங்க கிட்ட ஹெல்ப் வந்து கேளுங்க, கேட்க தயங்காதீங்க. ஸோ நீங்கள் அந்த மற்றவங்க கிட்ட ஹெல்ப் கேட்டிங்க அப்படின்னா மிக மிக விரைவில் உங்களுடைய தேவை நியாயமான அந்த கோரிக்கைகள், ஆசைகள் இதெல்லாமே நிறைவேறுங்க. நன்றி. இப்போது பலாப்பழம் செலக்ட் பண்ணவங்களுக்கு வந்து இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்குன்றதான் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு வந்து நல்ல ஒரு, அதாவது செல்வம் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஜாஸ்தியும் இல்லை, ரொம்ப கம்மியும் இல்லைங்க. ஒரு மீடியமாக ஒரு மிடில் இதுவாக வந்து உங்களுடைய பணவரவு வந்து இந்த ஏப்ரல் மாதம் இருக்கும். கம்மி இல்லை, ரொம்ப ஜாஸ்தி இல்லை, பட் நல்ல ஒரு டீசென்ட் லெவலில் உங்களுக்கு வந்து இது இருக்கும். அதே மாதிரி வெற்றி வாய்ப்புகளுமே உங்களுக்கு வந்து நல்லா கிடைக்க சான்சஸ் வந்து இருக்குங்க. வெற்றி வாய்ப்புகள். ஸோ உங்களோட பிஸ்னஸ் எதுனா பண்ணுறீங்கன்னா அதை சொல்லுவாங்க இல்லையா, தானாக வந்து மீன் மாட்டுச்சுன்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வாய்ப்புகள் உங்களை தேடி, வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து வரும். ரொம்ப நல்லா இருக்குங்க. சூரியன் வந்திருக்காங்க, நல்ல ஒரு எதிர்காலம் வந்து இருக்குங்க. இந்த ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர், எல்லோனா டார்க் எல்லோ போட போடுறது கஷ்டம். டார்க் எல்லோவோ இல்லை லைட் எல்லோவோ இல்லை லெமன் எல்லோ, லைட் எல்லோலாம் சொல்லுவோம் இல்லையா, இல்லை சாண்டில் கலர், அந்த மாதிரியான உடைகள் வந்து நீங்கள் போடும்போது உங்களுக்கு நல்லா அதிர்ஷ்டத்தை வந்து தரும். ரொம்ப நல்லா இருக்குங்க. சுக்கிரதசன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது.
சூரிய பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. மலர போது உங்களுடைய இந்த ஏப்ரல் மாதம் ரொம்ப நல்லா வந்து இருக்க போது. ஓகே, இது வந்து TAROT கார்டு இல்லையா? ஏஞ்சல்ஸ் என்ன மெசேஜ் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, யூஸ்வலாக நம்ம என்ன சொல்லுவோம், ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா காம்ப்ரமைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பட் உங்களுக்கு இந்த வாட்டி ஏப்ரல் மாதம் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, காம்ப்ரமைஸ் பண்ணிக்காதீங்க. அதாவது காம்ப்ரமைஸ்னால் சுத்தமாக அதை அக்செப்டே பண்ண முடியாது. சரி, அது ஒரு பிஸ்னஸ் டீலாக இருக்கலாம், இல்லை பர்சனலாக இருக்கலாம், கல்யாணம், வேலை, குழந்தை, எது வேணாலுமே இருக்கலாங்க. அதாவது உங்களுக்கு அது இஷ்டம் இல்லை அப்படின்னா காம்ப்ரமைஸ் பண்ணிக்காதீங்க. ஓகே பரவாயில்ல, இதுதான் நடக்குது பரவாயில்ல அப்படின்றது வந்து இந்த ஏப்ரல் மாதம் வேண்டாம். அதுதான் காம்ப்ரமைஸ் இல்லை. ஏன் அதனால் அப்படி, எதனால் வேண்டாம் அப்படின்னு ஏஞ்சல் சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு there is something better. நீங்கள் எதை இப்போ வந்து நோ காம்ப்ரமைஸ் பண்ணி வேண்டான்னு சொல்லிடுங்க, உங்களுக்கு அது இஷ்டம் இல்லைன்னா சொல்கிறோமோ, ஏன் வந்து உங்களுக்கு சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் இப்போ கரண்ட்டாக பார்க்குறத விட ரொம்ப நல்ல ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்க போகுது. அதனால் உங்களுக்கு அது இஷ்டம் இல்லாததை நோன்னு சொல்லிடுங்க தைரியமாக. Because you will be getting something better. And அதே மாதிரியே நல்லா வந்து உங்களுக்கு நல்ல பணவரவு வந்து இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா அது நிலமாகட்டும், வீடு, அந்த மாதிரி வந்து நகை சேர்த்தல், இதெல்லாமே வந்து உங்களுக்கு இந்த மாதம் வந்து இருக்குது. ஸோ இப்போது சொன்ன இந்த ஏப்ரல் மந்த்துக்கான tarot card and angel card reading எல்லாருக்குமே வந்து பிடிச்சும் இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி எட்டு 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 நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து டைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு வந்து கொடுங்க. ஆரோக்கியமான உலகை இயற்கையான முறையில் உருவாக்குவோம். நன்றி.